கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்நாளிலும் நாங்கள் தியானிக்கப் போகிற வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இன்று அநேகர் பலதரப்பட்ட பிரச்சனைகளால் அகப்பட்டு கொண்டுள்ளன. இதற்கு நாம் உபத்திரவம் என்று சொல்லுவோம். இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகத்திலே தேவ பிள்ளைகளுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொன்னார். அது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வித்தியாசமான முறைகளிலே அவர்கள் ஒவ்வொரு உபத்திரவ பாதையை கடக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு தைரியத்தை சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்றார், அந்த உபத்திரவத்திலே நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று உங்களை தைரியப்படுத்துகிறார். முதலாவது அவர் சொல்லுகிறார், உபத்திரவத்தை வெற்றி கொண்டேன் என்று நமக்கு ஒரு ஆறுதலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். உபத்திரவம் ஏன் நமது வாழ்க்கையிலே கடந்து வருகிறது? நாங்கள் இரண்டு விதமான காரியங்களை, அநேக காரியங்கள் உண்டு, ஆனால் இரண்டு காரியங்களை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். தாவீது என்று சொல்லப்படுகிற பக்தன் அவன் சொல்லும் பொழுது சங்கீதம் நூற்றி பத்தொம்போது அறுபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறான், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன் என்று அவன் சொல்லுகிறான். யோசிச்சு பார்ப்போம். சில நேரங்களிலே தேவனுடைய பிள்ளைகள் வழி தப்பி நடக்கும் பொழுது சில உபத்திரவங்கள் நமக்குள்ளாக கடந்து வருகிறதாக இருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே சில இடங்களில் அவன் வழி தப்பினது உண்டு. அது வேதாகமத்திலே அது நமக்கு திருஷ்டாந்தகமாக எழுதப்பட்டுள்ளது. அந்த அந்த பின்பதாக அவன் வழி தப்பின பொழுது வந்த உபத்திரவங்களிலே ஆமேன் ஸ்தோத்திரம், அவன் எப்படி வெற்றி பெற்றான், எப்படி ஆண்டவரோடு அந்த உபத்திரவத்தில் நெருங்கினான் என்றும் வேதாகமத்திலே பல சாட்சிகள் நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ உபத்திரவம் முதலாவது வருகிறது, நாம் வழி தப்பும் பொழுது உபத்திரவம் வருகிறது. இரண்டாவது, ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தெட்டு பத்திலே தேவனே சில நேரங்களிலே நம்மை உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த நாற்பத்தெட்டு பத்துல ஏசாயாவில், இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உபத்திரவம் நம்மை விலையேற பெற்றவர்களாக மாற்றும். உபத்திரவத்திலே நாங்கள் திட மனதாக திடன் கொள்ளுகிறவர்களாக இருப்போமானால் நாம் விலையேற பெற்றவர்களாக மாற்றப்படுகிறோம். அதுதான் சொல்ல, உபத்திரவம் வரும் பொழுது எல்லாராலும் மறக்கப்பட்டவர்களாக சில நேரங்களிலே காணப்படலாம். சில நேரங்கள் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய தைரியமற்றவர்களாக நாங்கள் இருக்கலாம். மனிதர்கள் நம்முடைய முகத்தை மறைத்து நம்மை விட்டு போகலாம். ஆனால் தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, உபத்திரவப்படனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டறினார் என்று சொல்லுகிறான். சில நேரங்களிலே வியாதிகளிலே உபத்திரவப்படலாம், சில நேரங்களிலே வேறு விதமான காரியங்களில் உபத்திரவப்படலாம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது, ஆமீன், அநேக பிரச்சனைகள் மனிதர்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு விதத்தில் சில வியாதியாக இருக்குமானால் சில அருவருக்கப்பட்ட நிலைமையில் நாம் இருக்கலாம் சரீரம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நம்மை அருவருக்காமல் ஆமீன் தம்முடைய முகத்தை அவர் உங்களுக்கு மறைக்காமலும் அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லப்படுகிறது. உபத்திரவத்தை வென்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆமீன். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கையில் ஸ்தேவானுடைய பிரசங்கம், ஆமீன், ஏழாம் அதிகாரத்தில் அவன் சொல்லும்போது ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனத்தை நாங்கள் பார்க்கும்போது ஆச்சரியம். அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார் என்று சொல்லப்படுது. தேவனோ அவனோடு கூட இருந்து எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்தில் அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவன் எகிப்து தேசத்துக்கும் தன் வீட்டு அனைத்திற்கும் அதியா அதிகாரியாக ஏற்படுத்தினான் என்று ஸ்தேவானுடைய பிரசங்கத்தில் நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த யோசேப்புடைய வாழ்க்கை சகோதரரால் புறக்கணிக்கப்பட்டு நிர்வாணமாக, ஸ்தோத்திரம், ஆமீன், முதலாவது குழியிலே போடுகிறார்கள் கொலை செய்யும்படி, மறுபடி அவனை விற்று போடுகிறார்கள். ஆமீன். அந்த எகிப்துக்கு போன பொழுதும் சில செய்யாத குற்றங்களுக்கும் அவன் மேல் சுமத்தப்பட்டு இறுதியில் அவன் சிறைவசம் போனதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் வேதம் சொல்லு, சிறைச்சாலை கர்த்தர் அவனோடு கூட, அந்த உபத்திரவத்திலே கர்த்தர் அவனோடு கூட இருந்தான். அந்த உபத்திரவம் முடியும் பொழுது அவனுக்கு என்ன கிரு கிடைத்தது பாருங்க. வசனம் சொல்லுது, பத்தாவது வசனத்துல அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் தேவன் அவனுக்கு அருளினார் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய உபத்திரவ பாதையிலே ஆமீன் ஆண்டவர் ஜெயம் கொண்டது போல நீங்களும் ஜெயம் கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆமீன் இன்றைக்கு உபத்திரவத்தின் பாதையிலே கடந்து போகிற தேவனுடைய பிள்ளைகளே, பாடுகள் மத்தியிலே ஊழிய பாதையிலே போகிற பிள்ளைகளே, ஆமீன், உபத்திரவம் உங்களுக்கு முடிவல்ல. உபத்திரவத்தில் உதவி செய்கிற ஒரு நல்ல ஆண்டவர் உங்களுக்கு உண்டு. அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். அன்பான பரலோகத்தின் தகப்பனே, உலகத்திலே உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொன்னீங்க. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் யோசேப்பை போல பலதரப்பட்ட ஆண்டவர் உபத்திர வழியிலே கடந்து போகலாம். தாவீதை போல ஆண்டவரை வழி தப்பின பொழுது உபத்திரவத்தில் போகலாம். சில நேரங்கள் தேவரே நீரே உபத்திரவத்துக்கு சில ஒப்பு கொடுத்திருந்தாலும் ஆண்டவரே இந்த உபத்திரவம் நல்லது. ஆமீன். சங்கீதக்காரன் சொல்வது போல உபத்திரவம் வந்தது நல்லது, ஆதலால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொன்னது போலப்பா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அந்த உபத்திரவத்திலே தப்பிக்கொள்ள வழியை உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டு பண்ணும்படி செபிக்கிறோம். பிரமாணங்களை கற்றுக்கொண்டு வெளியேற பெற்றவர்களால் தேவன் வைத்திருக்கும் உன்னத நன்மையான ஆசீர்வாதம் அத்தனையும் சுதந்திரித்துக் கொள்ளட்டும். யாவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.